yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் சிறப்புலி நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். யாசித்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாது யாவற்றையும் வழங்கும் குணமுடைய ஊர் என்று திருஞான சம்பந்தர் அவர்களால் பாராட்ட பெற்றதும், செல்வம் கொழிக்கும் காவிரி ஆறு பாய்ந்து வளம் தரும் சோழ நாட்டில் உள்ளது திரு ஆக்கூர் என்ற அருமையான ஊர். இவ்வூரிலே நான்மறைகளை ஓதும் வேதியர் அந்தணர் குலத்திலே அவதரித்தவர் சிறப்புலியார் என்னும் நாயனார். இவர் கார்த்திகை பூராடத்தில் பிறந்தவர். இவ்வூரிலே எந்நேரமும் சிவபிரானின் திருநாமம் ஒலித்து கொண்டே இருக்கும். வேள்வி சாலைகளிலிருந்து ஓம புகை எழுந்து விண்ணை தொடும். அகிர்புகையும் அதனோடு இணைந்து நாடு முழுக்க பரவி தெய்வ மனம் கமழும். அத்தகைய சிறப்புக்குரிய நல்லூரிலே வாழும் சிறப்புலி நாயனார் இளம் வயதிலிருந்தே திருச்சபை பெருமானும் திருநீலகண்ட பெருமானுமான சிவபெருமானிடத்தே அளவற்ற பற்று கொண்டிருந்தார். திருவெண்ணீற்றை அணிந்து சிவநாமத்தை சொல்லியபடி வரும் சிவனடியார்கள் அவரை காண வருகையில் உள்ளம் மலர அவர்களை வரவேற்று அவர்தம் பாதத்தில் விழுந்து வணங்கி இன்மொழிகளை பேசி அவர்களுக்கு நல்லமுது படைத்து தன் வயிறு குளிர்வார். அவரின் விருந்தோம்பல் அடியார்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக இருந்தது. சிவனடியார்களுக்கு அவர்கள் வேண்டும் உதவிகளை மேகம் போல வரையாது கொடுத்தபடி இருந்தார். நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தினை வாயோயாது சொல்லிக்கொண்டே இருப்பார். அம்மந்திரத்தின் அளப்பரிய சக்திகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி சிவபெருமானின் கருணை வடிவில் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தோருக்கு பிறவா வரம் கிடைக்கும் என்று சொற்பொழிவாற்றி வந்தார். சிவனடியார்களுக்கும் சிவதலங்களுக்கும் செய்யும் சேவைகளே இறைவனுக்கு செய்யும் சேவைகளாக அன்றாடம் செய்து பக்தி பழமாய் வாழ்ந்து வந்தார். நெறி தவறாத ஆன்மீக வாழ்க்கையை வாழ்ந்தும் எவரிடமும் அன்பாய் பழகியும் சிவ திருத்தொண்டே மிகச் சிறந்த தொண்டாக வாழ்ந்தவர் சிறப்புலி நாயனார். தன் சீடனின் சிறப்பான தெய்வ சேவைகளை உணர்ந்த சிவபெருமான் நல்லதொரு நாளிலே அவருக்கு காட்சி தந்து சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரதி கூறியதைப் போல சிவ சிந்தனையிலேயே ஒருவர் இருப்பாரானால் அவருக்கு நிச்சயம் சிவலோகத்தில் பதவி உண்டு என்பதை சிறப்புலி நாயனார் வாழ்க்கை மூலம் நாம் அறியலாம். திருச்சிற்றம்பலம்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.